வணக்கம், உங்கள் Sakthiamma. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போகி பண்டிகை. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பழைய பாய், இந்த மாதிரி துணிமணி எல்லாம் பழசெல்லாம் எடுத்து போட்டு நம்ம நாளைக்கு தை ஒன்றுக்கு சிறப்பாக செய்யணும். அதனால் இன்றைக்கி போகி பண்டிகை. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழையன கழிதல் புது என புகுதல் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வீடியோ உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதில் என்னென்னு போட்டிருக்கேன்னா, திருவாதிரை மாங்கல்ய கயிறை பற்றி போட்டிருக்கேன். அது இன்றைக்கி திருவாதிரை விசேஷம். சிவன் கோயிலில் நடராஜர் சிலையை வச்சு அது அவதாரம் வச்சு திருவாதிரை களி திருவாதிரையை ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அப்போ நம்ம பூநூல் கயிறு கொண்டு போய் மஞ்சள் பூசி பூநூல் கயிறும் குங்குமமும் சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கணும். அதோடு சேர்த்து ஒம்பது பேர் காலில் நம்ம உளுந்து கும்பிட்டோம்னா நம்மளுடைய மாங்கல்ய தோஷம் விலகி மாங்கல்ய பலம் கூடும். சரிங்களா? அது வந்து நம்மளோட ஐதீகம் அந்த மாதிரி பண்ணுறதுனால. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பௌர்ணமி மூணு வந்திருக்கு பாருங்க. பௌர்ணமி, திருவாதிரை, போகி மூணு வந்திருக்கு. இந்த மூணும் ரொம்ப சிறப்பு. அதோட நாளைக்கு காலையில் விடிஞ்சால் தை ஒன்று. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சிறப்பாக செய்யணும். அப்போது நம்மளுக்கு தை ஒன்றுன்னா தமிழர் திருநாள். சரிங்களா? நம்மளுடைய பாரம்பரிய தமிழர் பொங்கல். அதனால் நம்ம சிறப்பாக செய்யணும். நானும் வீடியோ போடுறேன், நீங்களும் வீடியோ போடுங்க. நம்ம எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் இன்றைக்கி போகி முடிஞ்சு அந்த சங்கராந்தியும் வந்திருக்கு. இன்றைக்கி சங்கராந்தின்னு சொன்னிங்கன்னா வேப்பந்தழை, கூழாம்பூ இதெல்லாம் வச்சு வாசப்படிக்கு கட்டுவாங்க. கட்டிட்டு பூசணிக்காய் மொச்சக்காய் போட்டு பொரியல் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் வேகிச்சு வச்சு அம்மனை கும்பிடுவாங்க. அந்த சங்கராந்தி அம்மன் எந்த வாகனத்து மேலே வருதுன்னு கணிச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து நம்ம சாமி கும்பிடுவாங்க. அது இன்னும் நம்மளுக்கு அது யாரும் சொல்லலை. அதனால் நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சங்கராந்தியும் கும்பிட்டுருங்க, போகியும் கும்பிட்டுருங்க, பௌர்ணமி இருக்குது, பௌர்ணமியும் கும்பிட்டுருங்க, திருவாதிரையும் பண்ணிவிடுங்க. சரிங்களா? காலையில் விடிஞ்சதும் தை ஒன்று பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சக்தி அங்காள சக்தி. நல்லதை மட்டும் நினைப்போம், நல்லதே நடக்கும்.